வணக்கம். சர்வதேச மக்கள் உரிமை கழகம் சார்பில் பள்ளி குழந்தைகளுக்கு பரிசளிப்பு விழா. கழகத்தின் சோழவரம் ஒன்றிய தலைவர் திரு வி சந்திரன் அவர்கள் தலைமையில் விச்சூர் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட அநேக பள்ளிகளில் கல்வி உபகரணப் பொருட்களும் தொடர்ந்ததாக மரக்கன்றுகள் நடும் விழாவும் நடைபெற்றன. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் விச்சூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சர்வதேச மக்கள் உரிமை கழகம் சார்பில் கல்வி உபகரணப் பொருட்களும் மரக்கன்றுகள் நடும் விழாவில் கழகத்தின் நிறுவன தலைவர் திரு குமார் அவர்கள், துணை நிறுவன தலைவர் திரு சந்தோஷ்குமார் அவர்கள், மாநில ஆலோசகர் திரு பிரதாப் அவர்கள், மாநில துணை ஆலோசகர் திரு சுரேஷ் அவர்கள், மாநில அர்ச்சகர் அணி தலைவர் திரு தனுஷ்கோடி அவர்கள், மாநில செயலாளர் திரு ஹிரி அவர்கள், மகளிர் வழக்கறிஞர் அணி திருமதி சுதா அவர்கள், மாநில செயலாளர் திரு ஹரி அவர்கள், மாநில துணை செயலாளர் திரு சங்கர் அவர்கள், மாநில இளைஞர் அணி துணைத் தலைவர் திரு கிஷோர் அவர்கள், மாநில இளைஞர் அணி துணைத் தலைவர் திரு ஆனந்த பெருமாள் அவர்கள், மாநில ஐடி விங்ஸ் தலைவர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள், மீடியா யூடியூபர் திரு மனோஜ்குமார் அவர்கள், மாநில நிர்வாகி திரு கோபி அவர்கள், சோழவரம் ஒன்றிய தலைவர் திரு சந்திரன் அவர்கள், வடசென்னை மாவட்ட இளைஞர் அணி தலைவர் திரு மதியழகன் அவர்கள், வடசென்னை மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் திரு சந்துரு மற்றும் திரு சத்யா, திரு விமல், திரு சதீஷ்குமார், திரு பாஸ்கர், வழக்கறிஞர் அணி திரு ராகேஷ், திரு லோகேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சர்வதேச மக்கள் உரிமை கழகத்தின் அமைப்பின் சார்பாக இன்று விச்சூர் ஒன்றிய அமைந்துள்ள எழில் நகர் அங்கன்வாடியில் சிறுவர்களுக்கு நோட்டு புக்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டது மற்றும் அவர்கள் இயற்கை அமர்வதற்காக நாற்காலிகள் வழங்கப்பட்டது மற்றும் அந்த அங்கன்வாடிக்கு நாற்காலிகள் டீச்சர்ஸ் உட்கார்றதுக்காக அங்கன்வாடிக்கு நமது நாற்காலிகள் வழங்கப்பட்டது. நமது சர்வதேச மக்கள் உரிமை கழகத்தில் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகளும் இங்கே வருகை தந்துள்ளார்கள். நமது சர்வதேச மக்கள் உரிமை கழகத்தின் நிறுவனர் குமார் அவர்களும், சர்வதேச மக்கள் உரிமை கழகத்தின் துணை நிறுவனர் சந்தோஷ்குமார் அவர்களும், சர்வதேச மக்கள் உரிமை கழகத்தின் மாநில தலைவர் தனுஷ்கோடி அவர்களும், இளைஞரணி துணைத் தலைவர் அவர்களும், இளைஞரணி வடசென்னை மாவட்ட இளைஞரணி தலைவரும், வடசென்னை மாவட்ட செயலாளரும், வடசென்னை மாவட்ட பொருளாளரும் அனைவருமே மாவட்ட மாநில நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நமது சர்வதேச மக்கள் உரிமை கழகத்தில் அமன் சேர்ந்திருந்து அவர்கள் இன்று சிறப்பாக பணியாற்றி சிறுவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் நாற்காலிகள் வழங்கப்பட்டது. நமது விச்சூர் ஒன்றிய சம்பந்தப்பட்ட எழில் நகர் புதுநகரில் அமைந்துள்ள அங்கன்வாடிக்கு இன்றைய நாற்காலிகள் வழங்கப்பட்டது.
விச்சூர் ஒன்றிய தலைவர்
விச்சூர் விச்சூர் ஒன்றிய தலைவர் சந்திரன் அவர்கள் முன்னிலையில் இந்த நாற்காலிகளும் அனைத்து நிர்வாகிகள் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நடைபெற்றது இன்றைய தினம்.
மேலும் ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உழை எனும் வள்ளுவரின் சொல்லிற்கிணங்க நாட்டின் சிறந்த வருங்கால தலைமுறையினர் பள்ளிகளில் உருவாக்கப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து அவர்களின் வளர்ச்சியை ஊக்கப்படுத்தும் வகையில் கல்வி உபகரணப் பொருட்களும் ஆரோக்கிய வாழ்விற்கு அடித்தளமாக மரக்கன்றுகளையும் நட்டு நன்மை புரிந்த சர்வதேச மக்கள் உரிமை கழகத்தாருக்கும் வழி நடத்தி செயல்புரிந்த கழகத்தின் சோழவரம் ஒன்றிய தலைவர் திரு வி சந்திரன் அவர்களுக்கும் பொதுமக்கள் அனைவரும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். எம் ஸ்டார் செவன் நியூஸ் செய்திகளுக்காக மகேஷ்.